கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நடந்து முடிந்த இந்த துயரமான நிகழ்வு எதிர்பார்க்காத ஒன்று அல்ல. இது அதனுடைய பாதிப்புகள் இன்றைக்கு அதிகமாக நமக்கு தெரியலாம். ஆனால் இந்த பாதிப்பு இல்லை என்று சொன்னால் இதை விட கம்மியான ஒரு பாதிப்பு அன்றைக்கு நிகழ்ந்துதான் இருக்கும். தெரிந்தே இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது அல்லது நடத்தப்பட்டிருக்கிறது என்ற பார்வையில் இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த கரூர் நிகழ்ச்சி மாத்திரம் அந்த நடிகன் விஜயினுடைய முதல் நிகழ்வு அல்ல அந்த கரூர் நிகழ்வு. இதற்கு முன்பு விக்கிரவாண்டியில் நடந்தது, மதுரையில் நடந்தது, இன்னும் பல ஊர்ல நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற ஊர்கள் எல்லாம் இவனுடைய மாநாடுகளும் பொதுக்கூட்டங்களும் பிரச்சாரங்களும் நடந்திருக்கிறது. அங்கே ஏற்பட்ட படிப்பினைகள், பாடங்கள், சாவு இன்னைக்கு மட்டும் புதுசா, கரூர்ல மட்டும் புதுசா சாவுல எண்ணிக்கை அங்கே கம்மி. விக்கிரவாண்டியில இறந்திருக்கிறார்கள், மதுரையில இறந்திருக்கிறார்கள். அங்கேயும் இதே தருதலைத்தனங்கள் அங்கே நடந்தேறி இருக்கிறது. கொஞ்சம் கூட கட்டுப்படாத ஒரு கூட்டம் தான் உனக்கு பின்னால் இருக்கிறது என்பதை நீ பார்த்திருக்கிறாய் என்று சொன்னால், இங்கு அதை விட இன்னும் சொல்ல போனா ஏன் தெரிந்தே நடந்திருக்கு என்று சொன்னால், இவர்கள் அந்த கூட்டத்திற்காக மக்களை திரட்டுவதற்காக தேர்வு செஞ்ச இடம் இன்றைக்கு அரசுகள் அதை, அரசாங்கம் அதை சொல்கிறது. லைட் ஹவுஸ்ல கேட்டான், உழவர் சந்தைக்கு முன்னாடி கேட்டான், வேறு வெவ்வேறு இடங்களை சொல்லி காட்டி இது எல்லாம் இந்த இடத்தை விட குறுகலான இடம். ஆனா ஒரு வாதத்திற்காக அரசு தவறு இழைத்திருக்கிறது நீ சொல்ற மாதிரி ஒரு போலித்தனமான வாதங்கள் தான், போலித்தனமான குற்றச்சாட்டுகள். காவல்துறை ஒழுங்காக பணி செய்யவில்லை, அரசாங்கம் பழி வாங்கி விட்டது என்றெல்லாம் ஒரு போலித்தனமான குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே. நீ முதல்ல பேசிக்கிட்டு தான் இருக்கிற, இத்தனை நாளா நீ பேசிக்கிட்டு தான் இருக்கிற. காவல்துறை உங்களுக்கு ஒழுங்கா நடக்கல, காவல்துறை அச்சுறுத்துகிறது, தமிழ்நாடு அரசு அச்சுறுத்துது, அப்படி இப்படிலாம் அச்சுறுத்துறது உன்னுடைய ஸ்டைல்ல உண்மை என்று சொன்னால் என்ன செய்யணும் நீ? இவெல்லாம் அரசாங்கம் நமக்கு எதிராக நடக்கும், போலீஸ் நமக்கு எதிராக நடக்கும், அசம்பாவிதம் வந்துடும், அதனால கூடுதல் அக்கறையில் செலுத்திருக்கணும் நீனு. ஏதாவது அந்த கூட்டத்திற்கு வருகின்ற மக்களுக்கு அடிப்படை வசதிகள் அங்கே செய்யப்பட்டிருந்ததா? பெண்கள் வருகிறார்கள், அதிகமாக பெண்கள் வருகிறார்கள். பெண்களுக்கு என்று நிச்சயமாக ஒரு கழிப்பறை வசதி தேவை. சொன்ன நேரத்துக்கு நீ வரல, வரப்போறது இல்லைன்னு உனக்கு தெரியும், திட்டமிட்டு தான் லேட்டா ஆக்கி இருக்கிற. ஆனா தாமதமே ஆயிடுச்சு, இனிமே நான் வர்றதுக்கு 5 மணி நேரம் ஆகும், அதனால அங்க பெண்கள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கழிவறை வசதியை உடனடியாக ஏற்பாடு செஞ்சு கொடுங்க, தண்ணீர் ஏற்பாடு உடனே செஞ்சு கொடுங்க. மக்கள் சாப்பாடு இல்லாம வந்திருப்பான், அவனுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. செஞ்சியா? சொன்னியா? என்ன அர்த்தம்? எதிர்பார்க்கிற இந்த மாதிரி நடக்க வேண்டும், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க வேண்டும். ஆனா இது பெருசா போயிட்டு இருந்தாலும் சிக்கல். மதுரையில் ஏற்பட்டதை போன்று, விக்கிரவாண்டியில் ஏற்பட்டதை போன்று நடந்திருந்தால் மகிழ்ந்திருப்பார்கள் என்றுதான் மக்கள் நம்புகிறார்கள் இன்றைக்கு.
காவல்துறை எச்சரிக்கை செய்தும் கூட இதுக்கு மேல போக முடியாது, மக்கள் திரண்டு நிற்கிறார்கள். இங்கேயே உங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க மக்கள் பார்க்கக்கூடிய தூரத்தை தான் இங்க நிக்கிறீங்க, மக்கள் பார்ப்பார்கள். கேட்டானா? பேசிக்கிட்டே வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு சைலண்டா வந்து எங்க மக்கள் நெருக்கடி நெருங்கி நிற்கிறார்களோ அங்க கூட்டத்தை காட்ட வேண்டும். யாருக்கோ போட்டியாக கூட்டத்தை காட்டி 41 உயிர்கள் பலியாவதற்கு உன்னுடைய குரூரமான சிந்தனை காரணம் அமைந்திருக்கிறதே. நீ யாரையோ திட்டமிட்டார்கள் என்று சொல்கிறாயே, திட்டமிட்டு நடத்தப்பட்டு என்று சொல்கிறாயே, மக்கள் இன்றைக்கு மாற்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்களே, என்ன பதில்? நிகழ்ச்சி நடந்து 3 நாட்களுக்கு பிறகு ஆற அமர உட்கார்ந்து யோசிச்சு யாரையெல்லாம் சந்திக்கணுமோ சந்திச்சு விட்டு அதுக்குரிய சினிமா டயலாக் மாதிரி 10 டிப்பு 5 டிப்பு எழுதி எழுதி கரெக்ஷன் பண்ணிட்டு கடைசியில் இந்த உட்காந்து வந்து உட்காந்து சினிமா நடிப்பு மாதிரி தான் இருக்குது. அது கூட உளப்பூர்வமான செய்தியா மக்கள் உணரவில்லை. அதிலும் கூட ஒரு வருத்தம் தெரிவிக்கப்பட்டார், என்னை நம்பி வந்த மக்கள் இறந்து விட்டார்கள், அதற்காக நான் வருந்துகிறேன், என் பங்கும் அதில் இருக்கிறது, நான் கூடுதல் அக்கறை செலுத்தியிருக்க வேண்டும் என்று செய்தி வந்ததா? அங்கேயும் கூட அடுத்தவர் மீது பழியை போட்டு அங்கிருந்து தப்பிப்பதற்குரிய வழியை காட்டுகிறாய். மக்களுடைய சந்தேகம் இப்பொழுது நீ எப்பொழுது அரசாங்கத்தின் மீது சந்தேகம் நியாயமற்றது. எந்த சந்தேகங்களை அரசாங்கத்திற்கு முன்னால் காவல்துறைக்கு முன்னால் வைக்கிறாயோ அது அர்த்தமற்றது என்று தெரியும். மக்கள் வைக்கிறாங்க சந்தேகம், சந்தேகத்துக்கு பதில் இருக்கா உன்ட்ட? இந்த தேசத்திலே இதைவிட கொடூரமான பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. மணிப்பூரிலே நூற்றுக்கணக்கான சகோதரிகள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், சர்ச்சைகள் கொளுத்தப்பட்டிருக்கிறது, மனித உயிர்கள் மாய்ந்திருக்கிறது. அதுக்கு காட்டப்படாத அக்கறை. உத்தரப்பிரதேசத்திலே கும்பாபிஷேகத்திலே கும்பமேளாவிலே பல்லாயிரம் பல உயிர்கள் பலி போயிருக்கிறது. குஜராத்திலே பாலம் இடிந்து விழுந்து இதே நிகழ்வு நடந்திருக்கிறது. ஏன் தேசத்தை அச்சுறுத்துகின்ற பெஹல்காம் படுகொலை தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. அதற்கெல்லாம் காட்டப்படாத முனைப்பு, அங்கெல்லாம் செல்லாத உண்மை அறியும் கண்டறியும் குழு உடனடியாக நிகழ்ச்சி நடந்த இரண்டாவது நாள் மூணாவது நாள் மத்திய நிதியமைச்சர் ஏண்டா எப்படிடா உடனடியாக வந்தாரு? 10 பேர் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையிலே ஒரு உண்மை அறியும் கூறி வருகிறது. ஏன் மணிப்பூருக்கு செல்லாத கூட்டம் இங்கே எப்படி வந்தது? சந்தேகம் வருது. மக்கள் சந்தேகம் எழுப்புறாங்க. இந்த நிகழ்வு இப்படி நடக்க வேண்டும், அந்த நிகழ்வுக்கு பின்னால் இப்படி நாம் காய் நகர்த்த வேண்டும், இதுல நமக்கு அரசியல் ஆதாயம் இருக்கிறது என்று இவர்கள் ஏன் செய்திருக்க கூடாது என்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கிறார்களே. பல பத்திரிகையாளர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களே.
அன்பிக்கினிய சகோதரர், ஒரு சொல்லுகின்ற ஒரே செய்தி இதுதான். இன்னும் நடந்த முடிந்த சம்பவத்திலிருந்து படிப்பினை பெறாத, பாடம் பெறாத அந்த சினிமா நடிகனுடைய ரசிகர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை சீர்திருத்த வேண்டிய, அவர்களை சரியான பாதையில் பயணிக்க செய்ய வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அதை இந்த நேரத்தில் பொழுது அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு, குறிப்பாக பெண்கள் குழந்தைகளை கொண்டு வந்து சாவடிச்சிருக்கிறாங்க. தன் தாய் தன்னுடைய கரத்தால் தன்னுடைய குழந்தையை கொண்டு வந்து அங்கே கொன்றிருக்கிறாள். இவர் எத்தனை காலம் அவள் மீண்டும் வாழப்போகிறாளோ? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்விலும் நான் என் குழந்தையை ஒரு நடிகனை பார்ப்பதற்காக போய் கொலை செய்து விட்டேன் உணர்வு வருமா வராதா? ஆக அவர்களுடைய பாதை இன்னும் தவறாக, அவர்களுடைய அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் அதிகமாக அவர்கள் திருந்தியதை போன்று தெரியவில்லை. முட்டுக் கொடுக்கின்ற ஒரு மோசமான நிலையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் மத்திய அரசினுடைய பின்புலம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சம்பவம் நடந்த உடனே அண்ணாமலையிலிருந்து நயினார் நாகேந்திரன் எல்லாமே ஆதரவு குரல் இட்டுகிறார்கள். ஆனால் 41 பேர் செத்து போயிருக்கிறான். உண்மையை கண்டறிய வேண்டும் என்று மாநில அரசோடு சேர்ந்து குரல் கொடுப்பதற்கு பதிலாக மாநில அரசுக்கு எதிராகவும் உண்மை அறியும் குழுவை கொண்டு வந்து அது தவறான பாதையில ஒத்த அவன் ஒரு கேள்வி இங்கிலீஷ்ல கேட்கிறான், அதுக்கு பதில் சொல்றான், அதை டிரான்ஸ்லேஷன் தப்பான டிரான்ஸ்லேஷன் கொடுத்து எப்படி திசை திருப்புகிறார்கள். நாம் அந்த நடிகருடைய ரசிகர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி இதுதான், திருந்திருங்க. உங்களுடைய இதுக்கு பிறகாவது உங்களுடைய பெற்றோர்களை மதியுங்கள். உங்களுடைய சமுதாயத்தை உங்களை பற்றி என்ன கருத்துக்களை கொண்டிருக்கிறதோ அதை கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு பிறகு நீங்கள் ஒரு சமுதாயத்தை சந்ததியை உருவாக்க வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள். அது குறித்து கவலைப்படுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.